PTI தலைவரும் ஓவியருமான டிஜி வேலுமயில், மாநில பொருளாளர் VCKவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கோ நீலம் அவர்கள், எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா PJ மூர்த்தி அவர்கள், மாநில தலைமை செயற்குழு உறுப்பு செயலாளர் ஐயா நீலவானத்து நிலவன் அவர்கள், பெயர் வாசிக்கின்ற பெரியவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். மாநில ஒருங்கிணைப்பாளர் திராவிட கழகத்தை சேர்ந்த எங்களை வழிநடத்துகின்ற ஐயா பன்னீர்செல்வம், இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினரும் சிறப்புரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழகு சேர்க்க வந்திருக்கின்ற தங்கை மதிவதனி இவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் திராவிட கழகம் திடல் சோ சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Check, check, test, test, test.
முட்டவித்து பூவெடுக்க, மொய்வண்டு தான் குடிக்க, சிட்டருக்கு பண்ணடிக்க, செங்கமலம் கண்ணடிக்க, பட்டமரம் பால் வடிக்க, பச்சை மயில் தான் அடிக்க, ஒட்டுமன பொதிகையிலே ஊனெடுத்து உயிரெடுத்து கட்டுறந்த சான்றோர்தம் அழகிலேயே இருக்கின்ற முத்தமிழை உன்னை வணங்கி முதல் நிகழ்ச்சியாக தந்தை மகற்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் சொல் என்று வள்ளுவர் வாய்மொழிக்கு இணங்க இந்த புத்தகத்தையே அவர் தந்தைக்கு காணிக்கையாக செலுத்துகின்ற ஐயா அருணகிரி அவர்களுடைய தந்தையாருடைய நினைவு நாள் இந்த மாதம் 29ஆம் ஆண்டு 29ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அந்த தேதியில் தான் தங்கையுடைய தேதி கேட்டோம், கிடைக்கவில்லை என்பதனால் தான் 25 இங்கே நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியின் முதல் நிகழ்ச்சியாக ஐயா அருணகிரி அவர்களுடைய தந்தையின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இந்த நிகழ்ச்சியை இனிதை துவங்குகின்றோம்.
படத்தை எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா PJ மூர்த்தி அவர்கள் திறந்து வைக்க தங்கை மதிவதனி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
Test, test, testing, test, testing, test.
ஐயா அருணகிரி அவர்கள் குடும்பத்தார்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். மனைவி, அவர் தம்பி, சகோதர குடும்பத்தார்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
Testing, test, testing. Hello, test, test.
பூத்தூவி மரியாதையை செலுத்தியவர்கள் மேடை வைத்து இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தையின் மாநில கருத்தியல் பரப்புரை துணை செயலாளர் ஐயா கிமு திராவிடமணி அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். இந்த இனிய நிகழ்வின் இன்றைய தேதி ஜூன் 25. இந்த தேதிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. இன்றைய நாளில்தான் மண்டல் பரிந்துரையை இந்த மண்ணில் மலர செய்த மிக சிறந்த சிந்தனையாளர், சமூக நீதி போராளி ஐயா VP சிங்கோடைய பிறந்த நாள். அது மட்டுமல்ல, அவருடைய திருமணம் நாளும் இதே நாள் தான். அவர் பிறந்த நாளும் இதுதான், அவருடைய திருமணம் நாளும் இதேதான். இதே நாளில் இந்த நிகழ்வு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக மாறுவதற்கு இந்த தேதி ஒரு காரணம். இந்த நிகழ்வுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பு உரையாற்ற மாவட்ட இளைஞரணி செயலாளர், திராவிட கழகத்தை ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி அருணகிரியுடைய மகன்கள், மருமகள் உள்ளிட்ட எல்லோரும் கருப்பு சட்டை குடும்பம். எங்களுடைய குடும்பத்தின் உறுப்பினர் இளைஞர் அணி செயலாளர் ஆகாஷ் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம். நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட கழகத்தின் மாவட்ட தலைவர் புழல் ஆனந்தன் அவர்களை வரவேற்கிறோம். மேலும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிபிஎம் கட்சியின் மாவட்ட செயலாளர் கே செல்வராஜ் அவர்களையும், முன்னாள் PTA தலைவர் GD Velumayil அவர்களையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர் வெங்கல் கோ நீலன் அவர்களையும், ஓய்வு பெற்ற BDO வே ஏழுமலை அவர்களையும், திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஜே பாஸ்கர் அவர்களையும், ஊரக வளர்ச்சித்துறை பொன் பரசுராமன் அவர்களையும், ஊரக வளர்ச்சித்துறை ஆர் ராம்தாஸ் அவர்களையும், நிலை அலுவலர் தீயணைப்புத்துறை ஆர் சம்பத் அவர்களையும், ஜனதா தொழிலாளர் சங்கம் மாநில இணை செயலாளர் TNEB K Mahalingam அவர்களையும், வழக்கறிஞர் ஏ முனுசாமி அவர்களையும், வழக்கறிஞர் ஏ சீனிவாசன் அவர்களையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் நூல் வெளியிட்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாணவகு சீமை மதிவதினி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் தொடக்க உரையாற்ற இருக்கின்ற திராவிட கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மாணமிகு ஐயா we Panneerselvam அவர்களையும், திராவிட கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் சோ சுரேஷ் அவர்களையும் வரவேற்கிறோம். மேலும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் திராவிட கழகத்தின் மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஓவிய ஆசிரியர் ஜனாதிபதி அவர்களையும், ஏற்புரை ஆற்ற இருக்கக்கூடிய திராவிட கழகத்தின் எல்லாபுர ஒன்றிய தலைவர் நூல் ஆசிரியர் ஐ. அருணகிரி அவர்களையும் வருக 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 என வரவேற்கிறோம். மேலும் நிகழ்ச்சியில் பெற்றுக்கொண்டு வருகை தந்திருக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் MSK Rameshraj அவர்களை, கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் TJS Govindarajan MLA அவர்களையும், எல்லாபுர வடக்கு ஒன்றிய செயலாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் PJ மூர்த்தி அவர்களையும், புதுக்கோட்டை ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் we Balasubramaniam அவர்களையும், காவல் ஆய்வாளர் PK Sivakumar அவர்களையும், வடபழனி சூர்யா மருத்துவமனை டாக்டர் ஆனந்தகுமார் அவர்களையும், காங்கிரஸ் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் MLA அவர்களையும், தென்னிந்திய திரைப்பட கலை இயக்குநர்களின் சங்க தலைவர் கே கதிர் அவர்களையும், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கே ரமேஷ் அவர்களையும், திமுக அயலக அணி மாவட்ட துணை செயலாளர் கன்னிகை கே ஸ்டாலின் அவர்களையும், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KV Lokesh அவர்களையும், தொழிலதிபர் புழல் விஜயா ஏழுமலை அவர்களையும், பெரியபாளையம் ஸ்ரீ சாய் மருத்துவமனை டாக்டர் பி பிரபாகரன் அவர்களையும், Thanigai real estate MR Thennarasu அவர்களையும், வட்டாட்சியர் we Nataraj அவர்களையும், ஊரக வளர்ச்சித்துறை ஜி ரவி அவர்களையும், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி பெரியபாளையம் ஆனைக்குடி எஸ் சம்பத் அவர்களையும், தலைமை ஆசிரியர் முத்துக்குமரன் அவர்களையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் வாழ்த்துரை வழங்குபவர்கள் தமிழ்நாடு டிஜிட்டல் பிரிண்டிங் சங்க நிறுவன தலைவர் எம் சுரேஷ் அவர்களையும், தமிழ்நாடு டிஜிட்டல் பிரிண்டிங் சங்க மாநில தலைவர் ராம மாதவன் அவர்களையும், தமிழ்நாடு டிஜிட்டல் பிரிண்டிங் சங்க மாநில பொருளாளர் ஏ எம் ஏழுமலை அவர்களையும், விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில தலைமை அரசியல் குழு செயலாளர் நீலவனத்து நிலவன் அவர்களையும், கிட்டாரிஸ்ட் வழக்கறிஞர் கே ரமேஷ் அவர்களையும், ஓய்வு பெற்ற CVD J மோகன் அவர்களையும், கலைஞர் நகர் ராலபுரி டி ஏழுமலை அவர்களையும், ட்ரெண்டிங் தீவிரவாதி யூடியூப் சேனல் எம் கௌதம் அவர்களையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கருத்தியல் பரப்புத்துறை செயலாளர் கிமு திராவிடமணி அவர்களையும், ஓய்வு பெற்ற ONGS K Murugesan அவர்களையும், ஓய்வு பெற்ற கால்நடை மருத்துவ அலுவலர் எம் காட்ராஜா அவர்களையும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி தனசேகர் அவர்களையும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அகமது தாஸ் அவர்களையும், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆ சக்திவேல் அவர்களையும், அரசு வழக்கறிஞர் தேவேந்திரன் அவர்களையும், ஓய்வு பெற்ற மாநில பேரவை உறுப்பினர் ஏ குப்புசாமி அவர்களையும், காங்கிரஸ் கமிட்டி வட்டார தலைவர் வி மூர்த்தி அவர்களையும், மருத்துவ ஆதரவில்லம் மனநல மருத்துவர் கோட்டீஸ்வர ராவ் அவர்களையும், பாஸ்டர் டேவிட் முருகன் அவர்களையும், வியாபாரிகள் சங்க தலைவர் கே குருசாமி அவர்களையும், பிடிஓ கே ரவி அவர்களையும், நேதாஜி மன்றம் டி தேவராஜ் அவர்களையும், சிபிஎம் கட்சியின் பி ரவி அவர்களையும், சிபிஎம் KG Kannan அவர்களையும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடமதுரை கே கோதண்டன் அவர்களையும், புரட்சி பாரதம் சிவலிங்கம் அவர்களையும், வழக்கறிஞர் எம் பார்த்திபன் அவர்களையும், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் சீனிவாசன் அவர்களையும், வழக்கறிஞர் வாசு அவர்களையும், கஜேந்திரன் அவர்களையும், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பஞ்சாமிர்தம் அவர்களையும், TTCMS பால் விஜயன் அவர்களையும், ஆசை தம்பி அவர்களையும், OCF Vinoba அவர்களையும், XPVP மாநில தலைவர் தமிழரசு அவர்களையும், இலக்கிய அமைப்பாளர் தண்டலம் என் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு அமைப்பாளர் திமுக பி சம்பத் அவர்களையும், மாவட்ட துணை பெருந்தலைவர் கே சுரேஷ் அவர்களையும், அவைத்தலைவர் பி ரவிச்சந்திரன் அவர்களையும், மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர் திமுக முகமது மொய்தீன் அவர்களையும், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் திமுக எஸ் பாபு அவர்களையும், எல்லாபுரம் ஒன்றிய வர்த்தகணி அமைப்பாளர் திமுக எஸ் சந்திரசேகர் அவர்களையும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் விஜயன் அவர்களையும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இ ராஜா அவர்களையும், கிளை செயலாளர் இரா அப்புன் அவர்களையும், புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் டி விஸ்வநாதன் அவர்களையும், நியாய விலைக்கடை ஏ உதயகுமார் அவர்களையும், சிபிஎம் கங்காதரன் அவர்களையும், PTA தலைவர் அரசு மேல்நிலைப்பள்ளி பெரியபாளையம் ஐ ஏழுமலை அவர்களையும், கே சீனிவாசன் அவர்களையும், டாக்டர் விஜய் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் திராவிட கழக தோழர்கள் பெரியார் பெருத்தொண்டன் துணை முறை முத்துகிருஷ்ணன் அவர்களையும், பொதுக்குழு உறுப்பினர் ஆசை தம்பி அவர்களையும், மாவட்ட இளைஞரணி தலைவர் ப சக்கரவர்த்தி அவர்களையும், முன்னாள் மாவட்ட தலைவர் உதயகுமார் அவர்களையும், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஈரா ரமேஷ் அவர்களையும், பொன்னேரி நகர தலைவர் வே அருள் அவர்களையும், பொன்னேரி நகர செயலாளர் சுதாகர் அவர்களையும், வினோத் அவர்களையும், மீஞ்சூர் ஒன்றிய தலைவர் முருகன் அவர்களையும், முன்னாள் மாவட்ட இளைஞரணி செயலாளர் இரணியன் அவர்களையும், நகர தலைவர் புழல் இரா ராமு அவர்களையும், வடகரை உதயகுமார் அவர்களையும், ஜெகத் விஜயகுமார் அவர்களையும், பொதுக்குழு உறுப்பினர் பி கஜேந்திரன் அவர்களையும், பொதுக்குழு உறுப்பினர் ராணி அவர்களையும், மாவட்ட மகளிர் பாசறை தலைவர் செல்வி அவர்களையும், மாவட்ட மகளிர் பாசறை செயலாளர் நதியா அவர்களையும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர் சிகாமணி அவர்களையும், கும்மிடிப்பூண்டி நகர தலைவர் ராமு அவர்களையும், பெரியாரியல் சிந்தனையாளர் தோழர் பாலு அவர்களையும், இளைஞரணி எழுச்சி நாயகன் கலைவேந்தன் பெரியபாளையம் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இறுதியாக நன்றி உரை கூற இருக்கின்ற எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் ஐ ராஜா அவர்களையும் மற்றும் 1985 1987 batch MKV friends, PK Muthuramalinga silambam நிகழ்ச்சி, கேஎன் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் டேவின் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் நிகழ்வாக.